முயற்சி திருவினையாக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் எல்லா நேரத்துலையுமே இந்த முயற்சி கைகூடுமா? சில நேரங்களில் நம்ம எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சில விஷயங்களை நம்மளால் மாற்றவே முடியாது. உதாரணமாக நம்ம ஒரு சமூகத்தில் இருக்கிறோம். அந்த சமூகத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க செய்கிறது தப்பு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்ச உடனே நம்ம என்ன செய்வோம்? தெரிஞ்ச ஒருத்தர் தப்பு பண்ணுறாரே, அவரை எப்படியாவது மாற்றலாமே அப்படின்னு முயற்சி பண்ணி அவர்கிட்ட போய் நிறைய பேசுவோம், நிறைய உதாரணங்கள் சொல்லுவோம், சரி எது தப்பு எது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவோம். ஆனால் நம்ம என்ன தான் சொன்னாலும் அவர் அவர் பிடியிலிருந்து கொஞ்சம் கூட துளி கூட மாறவே மாட்டார். இது தப்புன்னு தெரிஞ்சாலுமே அதை தூண்டுற ஒரு உள்ளுணர்வு அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நீ செய்யி, இது உன்னுடைய ஒரு சுய ஆசைக்காக சுய தேவைக்காக இதை நீ செய்யி, அடுத்தவங்களுக்கு அதில் எவ்வளோ பாதிப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவருக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இதை விளக்க ஒரு தமிழ் பாடல் ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, கொடியவங்களுக்கு எவ்வளவு நல்ல புத்தி சொன்னாலும் அதை அவங்களால உணரவே முடியாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஈகை பண்பே சுத்தமாக இல்லாத ஒருத்தவங்க கிட்ட எவ்வளோதான் செல்வம் கொட்டி கிடந்தாலும் கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது. நம்ம போய் சொல்லியிருப்போம், உங்ககிட்ட நிறைய செல்வங்கள் இருக்குது, இதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க, உங்கள் சந்ததிக்கு நல்லது அப்படின்னு என்னெல்லாமோ எடுத்து சொல்லுவோம். ஆனால் அவங்க அவங்க பிடியிலிருந்து மாறவே மாட்டாங்க. இதைத்தான் அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டு விதமாக சொல்லுது. ஒன்று ஒரு பழமொழியை சொல்லுது, இன்னொன்று வந்து ஒரு மரபு வழி சொல்ல சொல்லுது. பழமொழி இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொடிரும் பேதையும் கொண்டது விடா. அதாவது கொடியவங்களும் அறிவற்றவங்களும் தான் பிடித்ததை விடவே மாட்டாங்க. அது தப்புன்னு தெரிஞ்சாலும் அதுல இருந்து வெளியில வரவே மாட்டாங்க. இதில் வரக்கூடிய மரபு சொல் என்ன அப்படின்னா, விடியல் மட்டும் மழை பெய்யினும் ஒட்டாங்குச்சில் முளைக்காது முளைக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உலகம் முழுவதும் மேகமூட்டம் சூழ்ந்து விடிய விடிய மழை கொட்டோ கொட்டு அப்படின்னு சொல்லி கொட்டி தீர்த்தாலும் ஒட்டாங்குச்சில் முளைக்காது. இங்கே ஒட்டாங்குச்சில் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். ஒன்று உடைந்த மண் பாண்டம், அதாவது மண் சட்டி மண் கலத்தினுடைய ஓடு. இன்னொன்று சிரட்டை தேங்காய் ஓடு. இது ரெண்டுமே வந்து இங்கே அர்த்தமாக இருக்கும். அப்போ எவ்வளோதான் நனைஞ்சு இருந்தாலும் என்னதான் மண்ணில் புதையுண்டு கிடந்தாலும் என்றைக்குமே இந்த ஒட்டாங்குச்சில் மண்பாண்டத்தினுடைய ஓடும் தேங்காய் சிரட்டையும் கண்டிப்பாக முளைக்கவே முளைக்காது. அதே மாதிரி தான் கொடூரமான குணம் உள்ளவங்களை நம்மளால் என்றைக்குமே மாற்றிக்கிற முடியாது, அவங்களா முயற்சி செய்யாத வரைக்கும். இதைத்தான் இந்த தமிழ் பாடல் சொல்லுது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.